நீ பாவம் செய்யக்கூடாது, ஏன் இந்த வேசித்தனத்துக்கு நீ நீ ஈடுபடக்கூடாது என்பதற்கு ஒரு காரணம் என்னது? நீ பரிசுத்தாவியினுடைய ஆலயம். ஆலயம்னா கோவில், கோவிலுக்கு சமம். இப்போ எல்லா ஊர்லேயும் கோவில்லாம் வச்சிருக்கிறாங்க, எல்லா மதங்கள்லையும். இப்போ அந்த கோவிலுக்கு ஏன் போறாங்க? அந்த கோவிலுக்கு போனால் கடவுளுடைய பிரசன்னம் அங்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குதுன்னு நம்பி தானே போறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களிடத்துல கோவிலுக்கு சமமாக எதுவுமே ஆக்சுவலாக இல்லை. பில்டிங், ஒரு பில்டிங்க்கு, ஒரு இடத்துக்கு, ஒரு ஸ்தலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கிறிஸ்தவத்தில் கொடுக்கிறது இல்லை. நம்ம எங்க இருக்கிறோம் அந்த பில்டிங் அது முக்கியம்தான், அது கடவுளே நமக்கு கொடுக்குறாரு. ஆனா அது ரொம்ப முக்கியம் கிடையாது கிறிஸ்தவத்துல. ஏன்னா பில்டிங் கிடையாது, நாம தான் தேவனுடைய ஆலயம். பில்டிங்கை ரொம்ப பெருசா நினைச்ச கூடாது. நாம் தேவனுடைய ஆலயம், நாம் தான் அவருடைய பிரசனத்தை கேரி பண்றோம். கோவிலுக்கு போனா, சர்ச்சுக்கு போனா அவருடைய பிரசனம் அப்படி அப்படி சிந்திக்க கூடாது. அவருடைய பிரசனம் நமக்குள்ளாகவே இருக்குது. நாம கூடி வர்றதுனால அங்க ஒரு ஸ்பெஷல் ஒரு அவருடைய பிரசனத்தினுடைய வெளிப்படுத்துதல் ஸ்பெஷலா இருக்குது ஒழிய பில்டிங்னால கிடையாது, இடத்தினால கிடையாது. கிறிஸ்தவத்தில் அந்த மாதிரி திங்கிங் கிடையாது. அதனாலதான் கிறிஸ்தவத்துல மற்ற மதங்கள் மாதிரி ஒரு மெயின் இடத்துல ஒரு பில்டிங் ஒரு இடம் அப்படிலாம் கிடையாது. எருசலேம்ல தொடங்குச்சு கிறிஸ்தவம், இன்னைக்கு சென்னையில எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. எல்லா இடத்துக்கும் போகும். யார் யார் ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்க போகும். ஜனங்க தான் முக்கியம் தேவனுக்கு. ஜனங்களை ஆலயம் ஆக்கணும்ன்றத ஃபர்ஸ்ட்ல இருந்தே திட்டம் பண்ணி வச்சுட்டாரு. ஜனங்கள் ஆலயமா ஆக்கணும்னு ஃபர்ஸ்ட்ல இருந்தே திட்டம் பண்ணிட்டார். அப்ப பவுல் என்ன சொல்றாரு? எப்பா நீ தான் ஆலயம், நீ ஒரு விசுவாசி. உன்னை தேவன் வந்து இதே அதிகாரத்துல பதினோராம் வசனம் வாசித்தீங்கன்னா உன்னை சுத்திகரிச்சிட்டாரு, உன்னை பரிசுத்தமாக்கிட்டாரு, உன்னை நீதிமானாக்கிட்டாரு, ஆவியானவர் உனக்குள்ளாக வசிக்கிறாரு. நீ எங்க போறியோ ஆவியானவர் உன் கூடவே வராரு, உனக்குள்ளாகவே இருக்கிறாரு. இதை நினைச்சு நீ இந்த வேசித்தனத்திலிருந்து ஓடு. ஏன்னா கடவுளுக்கு பாவம் பிடிக்காது. அது உனக்கு பிடிச்சா கூட அது அவருக்கு பிடிக்காது. அவருக்கு பிடிக்காதுன்றதுனாலேயே நீ ஓடிடு. ஏன்னா அவர் கூடவே இருக்கிறாரே, எப்படி நீ இதுல நீ ஈடுபடலாம்? பதினஞ்சாம் வசனம் பாருங்க. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறார், ஆவியானவர் மூலமா கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறாரு. அப்படி இருக்க கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறாருன்னா இது உன் சரீரத்தையும் பாதிக்குது. உன் கைகளை இருக்கிறார், உன் கால்களில் இருக்கிறாரு, முழுசா உன்னோட இருக்கிறார், உனக்குள்ளாக இருக்கிறார். உன் சரீரம் வந்து கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே.